வெற்றியிலே சலிப்பு ஏற்படுது. சரி பண்ணியாச்சு, ட்ராமா எழுதி முடிச்சுட்டேன், ஹிட் ஆகிடுத்து, 100 ஷோ ஆகிடுத்து, கமல்ஹாசனுக்கு சினிமா எழுதியாச்சு, படம் ஹிட் ஆகிடுத்து, பெரிய வந்துடுத்து, என்னமோ எனக்கு ஒரு சலிப்பு ஒன்று வருது. அது நிஜமான சலிப்பா இல்லாட்டி சோம்பேறித்தனமானு எனக்கு தெரியல. எனக்கு ஒன்றும் இந்த தூக்கமும் மெடிடேஷனும் டிஃபரன்ஷியேட் பண்ண முடியாது, சலிப்பு சோம்பேறித்தனத்தையும் டிஃபரன்ஷியேட் பண்ண முடியல. என்ன எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, I am very comfortable family, சௌக்கியமாக இருக்கேன். பட் ஸ்டில் ஒரு ப்ராஜெக்ட் வந்துன்னா அதை சீக்கிரம் முடிக்கணும்னு ஒரு அவசரம், வேகமாக முடிக்கணும்ட்டு, முடிக்கலன்னா ஐயோ அந்த ஒர்க்கு முடிச்சுட்டு நம்ம பெரிய ரிலீஃப் வந்த மாதிரி. அந்த ஒர்க்குக்காக தான் நம்ம ஆசைப்பட்டோம். பட் அந்த ஒர்க்கு வந்தபோது என்னடா அது எழுதணுமே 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 வருத்தப்பட்டு பை காட்ஸ் கிரேஸ் நல்லா எழுதிடுறோம், திருப்பி அங்கே காடு வந்துடுறேன். இந்த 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 சலிப்புக்கும் இது வந்து நம்ம சந்தோஷமாக பண்ண வேண்டாமா அந்த காரியத்தை? ஒரு இல்லையா?
பண்ணணும் தானே.
ஸ்வதர்மம்னு நமக்கு ஒரு கொடுத்த அந்த காரியத்தை நம்ம பண்ணுறச்சே ஏன் சலிச்சோம்? இப்போ ஒரு 2 மணி நேரம் ட்ராமா எழுதுறதுக்கு 2 மணி நேரம் போகிறோம். பட் அது வந்து எதனால் என்னைக்கு அந்த 2 மணி நேரம் ட்ராமா எழுதுறதுக்கு 20 நாள் ஆச்சுன்னு தெரியல. அது ஆக்சுவலாக 2 hours drama we have to write it in 2 hours இல்லையா? So why we are waiting for 20 days to write the 2 hours drama? எங்கேருந்து கிரகிக்கிறோம் அதை?
நீங்கள் 2 hours drama வெறும் 2 hours எழுதா பார்க்குறவங்க எல்லாமே 2 நிமிஷம் பார்த்து போயிடுவாங்க.
கரெக்ட், அது கரெக்ட். பட்டு நம்ம இல்லை எந்த கணக்குமே லைஃப்பில் வந்து ஒரு குடம் ஜலம்னா ஒரு குடம் ஜலம், கொட்டினா ஒரு குடம் ஜலம் தரையில். அந்த 2 மணி நேரத்துக்குரிய ஸ்கிரிப்டை வந்து நான் ப்ரிப்பேர் டு ரைட். ஒரு பிள்ளையார் மகாபாரத மெயினா மாதிரி கிடுகிடுன்னு எழுதுறேன் வியாசர் சொல்ல சொல்ல. எனக்கு சொல்கிற வியாசர் ஏன் 2 மணி நேரத்தில் சொல்ல மாட்டேங்கிறார், 2 20 நாள் ஆக்குறார். ஸோ என்னுடைய சலிப்பு பிள்ளையாரோட சலிப்பு தான் காரணம் இல்லையா?
இந்த பிள்ளையாருக்கு மனிதன் மூளை கிடையாது, அவருக்கு யானை தானே அவரு.
மனித மூளை கிடையாதாம்மா, யானை மூளை
அவர் விஷயம் வேறு, அவரை நம்ம கொண்டு வர வேண்டாம் இல்லை, அது ரொம்ப பெரிய மூளை.
கொண்டு வர வேண்டாம், ரொம்ப பெரிய மூளை அது,
இது அப்படி இல்லையே, உங்களுக்கு சின்னது தானே இது.
சின்ன மூளை தான்
இந்த சின்ன மூளையில் என்ன பண்ண முடியுமோ அவ்வளோதானே பண்ண முடியும். இப்போது நாம் ஏதோ ஒன்று செய்யணுன்னா நாம் அதுக்காக ஆசைப்படுறோம், ஆனால் அது வந்தப்போ அது கூட போராட்டம். இது செயல் பற்றின்னு இல்லை, எல்லாத்த பற்றி அப்படி தானே இருக்கிறோம். இப்போ வாழ்க்கையுடைய தன்மை மக்களுக்கு எப்படி நடந்திருக்குதுன்னா, அவர் எது நினைக்கிறாங்களோ அது நடக்கலைன்னா, அது இது நடக்காததுனால என் வாழ்க்கை இப்படி இருக்குதுன்னு ஒரு நல்ல சாக்கானால இருக்குது. அவர் நினைச்சது எல்லாமே நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் துன்பம் எப்படியும் இருக்குது.
இருக்கு.
அப்போது சொல்றதுக்கு சாக்கு கூட கிடையாது. இப்போது ரொம்ப பொருளாதாரத்தில் ரொம்ப உயர்ந்த நிலைக்கு போயிருக்கிற சமூகங்கள் இருக்குது. இப்போ அமெரிக்கான்னு வச்சுக்கோங்க. இந்த அமெரிக்கா நாட்டில் எல்லா தேசங்களுக்கும் ஒப்பிட்டு பார்த்தா மித்தவங்க எல்லாமே கற்பனை பண்ணிக்க முடியாது, அந்த மாதிரி சௌரியம் வசதி எல்லாமே வந்துடுச்சு அவர். அப்படி இருந்தாலும் இப்போது நான் இப்போதான் ஒரு 4 நாளுக்கு முன்னாடி தான் அங்கேருந்து வந்தேன்.
தோராயமாக 43% மக்கள் டெய்லி ஆன்டி டிப்ரெஷன்ஸ் எடுக்கிறாங்க. இந்த மாத்திரை எடுக்கலைன்னா அவர் எல்லாம் டிப்ரெஸ் ஆகிடுவாங்க. இப்போ நாம் இந்த கடையில் அந்த ஒரு குறிப்பிட்ட மாத்திரை இல்லாமல் பண்ணிட்டா அந்த நாட்டில் பாதி நாட்டே பைத்தியத்துக்கு போயிடும். ஆனால் இவ்வளோ வசதி வந்து இவ்வளோ பொருளாதாரத்தில் நன்மை வந்து என்னத்துக்கு இப்படி இருக்கிறாங்கன்னா, நீங்கள் ஏழையாக இருக்கிறப்போ உங்களுக்கு ஒரு ஹோப் ஒன்றும் இல்லாதவங்க எனக்கு நாளைக்கு ஒரு 10 லட்சம் லாட்ரியில் வந்துருச்சுன்னா என் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது என்னமோ கற்பனை பண்ணிக்கிறான். 10 என்ன 100 வந்துருச்சு இப்போ, ஆனால் ஒன்றும் மாறல வாழ்க்கை அப்படி தான் இருக்குது. சும்மா இன்னும் கொஞ்சம் போராட்டம் அதிகமாக இருக்குது. ஆனந்தத்து நிலையில், அன்பு நிலையில், அமைதி நிலையில் ஒன்றும் பெரிய மாற்றம் நமக்கு வரல. என்னத்துக்குன்னு வாழ்க்கை அடிப்படைன்றது, வாழ்க்கையுடைய தன்மைன்றது நமக்குள்ளே இருக்கிற இந்த க்ஷணத்தில் நீங்கள் எவ்வளோ அமைதியாக ஆனந்தமாக இருக்கிறீங்களோ அதுதான் உங்களோட வாழ்க்கையுடைய தன்மை. நாம் என்ன நினச்சோம், இந்த மாதிரி துணி போட்டால் இப்படி இருக்கும், இந்த மாதிரி கார் இருந்தால் இப்படி இருக்கும், இந்த மாதிரி வீடு இருந்தால் இப்படி இருக்கும் நாம் கற்பனை பண்ணோம். அதெல்லாம் உருவாக்கி ஆச்சு. அதெல்லாம் உருவாக்கி ஒன்றும் மாறல, அதே பாதிப்பு தான் நடக்குது. இப்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பைத்தியத்துக்கு போகுது மனம். அடிப்படையாக நம்ம பிரச்சனை என்னன்னா, வெளியே சூழ்நிலை சமாளிச்சிட்டா எல்லாமே சரியாக இருக்கும்னு நினச்சோமே, அதுதான் பிரச்சனை.
அதான் பிரச்சனை.
உள் சூழ்நிலை எப்படி வச்சுக்கணுன்றதை பற்றி கவனம் இல்லாமல் வெளியே சூழ்நிலை மட்டும் நாம் நமக்கு தேவையான விதமாக உருவாக்கணும்னு அதுக்கு நாம் எல்லாம் நமக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாமே உபயோகப்படுத்தும், கடவுளை உபயோகப்படுத்தும், எல்லாமே உபயோகப்படுத்தும். ஒரு அளவுக்கு உருவாக்கணும்னு வச்சுக்கோங்க வெளியே சூழ்நிலை. ஆனால் உள் சூழ்நிலையில் ஒன்றும் மாற்றம் வரல. எந்த விதமாக நாம் வெளியே சூழ்நிலை உருவாக்குறதுக்கு எந்த அளவுக்கு நாம் முயற்சி எடுக்கிறோமோ அதே விதமாக உள் சூழ்நிலை உருவாக்குறதுக்கு நாம் தேவையான முயற்சி நாம் எடுத்தால் தான் நாம் ஒரு நன்மையான ஒரு மனிதனாக வாழ்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ நாம் நீங்கள் ஒரு ஏதோ பிடெக்கு எம்டெக்கு ஏதோ சொல்லிட்டீங்க, என்ன பண்ணீங்களோ அது சரி.
ரொம்ப பழசு தான்
அதெல்லாம் பண்ணணுன்னா ஏபிசிலேருந்து பிடெக் எம்டெக் வரணுன்னா ஒரு 20 வருஷம் ஆயிடுச்சு, ஒரு 15 வருஷம் ஆயிடுச்சு. இதெல்லாம் என்னத்துக்கு பண்ணீங்க? இதெல்லாம் பண்ண ஒரு வேலை கிடைக்கும், சாப்பாடு சம்பாதிக்க முடியும்னு ஆயிடுச்சு, பிழைப்புக்காக. அது பார்த்தா தானே ட்ராமா போட்டிங்க. எல்லாரும் அவர் வாழ்க்கையில் ட்ராமா போட்டாங்க, நீங்கள் ட்ராமாவே எழுதிங்க, எல்லாம் பண்ணியாச்சு வேலைக்கு சொல்லுங்க.
ராமர்
இதெல்லாம் நடந்தாலும் இதுக்கு எல்லாத்துக்கும் இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க இவ்வளோ வருஷம். ஆனால் உள் நன்மைக்காக ஏதோ அந்த ஆசிரமத்துக்கு போயிடலான்னு ஓடுனீங்களே, கொஞ்சம் ஓடலான்னு நினச்சிங்க, ஆனால் அவ்வளோதான்.
அன்னியோட சரி.
அதுக்காக கண்ணை மூடி என்ன உள்நன்மைக்காக என்ன பண்ணலான்னு கவனம் வரல. இப்போ எனக்கு ஸ்லீப்புக்கு மெடிடேஷனுக்கு என்ன வித்தியாசம் தெரியலன்னு சொல்கிறீங்க.
என்னத்துக்குன்னா உள்நன்மைக்காக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டே நம்ம பண்ணல. பண்ணியிருந்தா நமக்கு தூக்கத்துக்கு தியானத்துக்கு என்ன வித்தியாசம் நல்லபடியாக நமக்கு புரிஞ்சிருக்கும். நம்ம அதுக்கு தேவையான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலையே. வெளியே நன்மைக்காக நம்ம பணத்துக்காக வசத்துக்காக ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டோம். வாழ்க்கை பூரா அதுக்காக தான் வேலை செய்கிறீங்க. அதே நேரத்தில் உள்நன்மைக்காக ஒரு 10 நிமிஷம் வேண்டாமா, ஒரு 20 நிமிஷம் வேண்டாமா? ஒரு நாளில் வெறும் 20 நிமிஷம் உங்கள் உள்நன்மைக்காக நீங்கள் வச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை ஒரு வேறு விதமாக இருக்கும். ஒரு ஒரு க்ஷணத்துலையும் வேலை பண்ணாலும் சரி, ட்ராமா எழுதாலும் சரி, எழுதலைன்னாலும் சரி, ஆனந்தமாக இங்கே உட்கார முடியும். உட்கார்ந்தாலும் ஆனந்தமாக இருக்க முடியும், செயல் செஞ்சாலும் ஆனந்தமாக இருக்க முடியும், உயிரோடு இருந்தாலும் ஆனந்தமாக இருக்க முடியும், உயிர் விடணும் நேரம் வந்தாலும் ஆனந்தமாக விட முடியும். என்னத்துக்கான ஆனந்தம்ன்றது சந்தோஷம்ன்றது நாம் வெளியே சூழ்நிலைக்கு அடிமையாக வச்சிருக்கிறோம். வெளி சூழ்நிலைன்றது எப்பவுமே 100% நீங்கள் நினைச்ச மாதிரி போகாது. நீங்கள் யாரே இருந்தாலும் சரி, எவ்வளோ சக்தியாக இருந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளோ திறமையாக இருந்தாலும் சரி, வெளியே சூழ்நிலை நீங்கள் நினைச்ச மாதிரியே 100% போகாது. இப்போ இவருக்கு யாரோ 1000 பேர் லெட்டர் எழுதுறாங்க, அவருக்கெல்லாம் என்ன பிரச்சனைன்னா அவர் நினைச்ச மாதிரி நடக்கல, அவர் கணவன்னா அவர் நினைச்ச மாதிரி நடக்கல. நீங்கள் நினைச்ச மாதிரி ஒரு மனிதன் கூட நடக்க மாட்டான் முழுமையா, ஓரளவுக்கு தான் நடப்பாங்க. நீங்கள் நினைச்ச மாதிரி உங்கள் தாய் தந்தை நடக்க மாட்டாங்க, உங்கள் மனைவி நடக்க மாட்டாங்க, உங்கள் குழந்தை நடக்க மாட்டாங்க, உங்கள் நாய் கூட அங்கே நினைச்ச மாதிரி நடக்காது, அதே ஏதோ பண்ணிக்குது. அப்படிதானே இருக்குது உலகத்துல. யாரு நீங்க நினைச்ச மாதிரி இருக்க மாட்டாங்க. ஆனா இந்த ஒரு மனிதனானால் நீங்க நினைச்ச மாதிரி இருக்கணும் தானே. இந்த மனிதனே நீங்க நினைச்ச மாதிரி இல்லையே. இந்த மனிதன் நீங்க நினைச்ச மாதிரி இருந்தா இவன் எப்படி வச்சுக்குவீங்க? ஆனந்தமா வச்சுக்குவீங்களா இல்லையா? வச்சுக்குவீங்களா இல்லையா? இப்போ இவனே நீங்க நினைச்ச மாதிரி நடக்கல, ஆனா மித்தவங்க எல்லாமே நீங்க நினைச்ச மாதிரி நடக்கணும்னு ஆசைப்படுறீங்க. முதல்ல இவனை நீங்க நினைச்ச மாதிரி வச்சுக்கோங்க பார்க்கலாம். இவனை நீங்க நினைச்ச மாதிரி வச்சுட்டீங்கன்னா மித்தவங்க எல்லாமே ஒன்றும் பிரச்சனையே இல்லை நமக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை நமக்கு யார் கூடயும். என்னத்துக்குன்னா இவனு நாம் நினைச்ச மாதிரி நடக்கிறான். அவருக்கெல்லாம் நீங்க அதான் சொல்லணும், நீனு அம்மா நீ நினைச்ச மாதிரி நீ இருக்கிறியா முதல்ல? இல்லையே. நீ நினைச்ச மாதிரி அவர் இருக்கணும்னு என்னத்துக்கு எதிர்பார்ப்பு? நீங்க நினைச்ச மாதிரி இந்த உயிர் நடந்தா கட்டாயமா அமைதியா ஆனந்தமா வச்சுக்குவீங்களா இல்லையா? சில சூழ்நிலை நீங்க நினைச்ச மாதிரி நடக்கும், சில சூழ்நிலை நீங்க நினைச்ச மாதிரி நடக்கலை. ஆனா எல்லாத்துக்கும் முக்கியமானது உள் சூழ்நிலை நீங்க நினைச்ச மாதிரி நடக்கதான். இந்த உள் சூழ்நிலை நீங்க நினைச்ச மாதிரி நடந்துருச்சுன்னா அமைதியா ஆனந்தமா இருக்கிறீங்க. அதுக்கு மேல வெளியே சூழ்நிலை எப்படி உருவாக்குறதுன்னு முயற்சி பார்த்துக்கலாம்.